ஓம் ஆத்மதர்ஷன ரகசியவிதே வேதாந்த பாஸ்கராய நமஹ. ஏன சின்மாத்திர ரூபேன சப்தாதீன் வேத்தி மானவஹ ஆத்மானம் தம் விஜானீயாத் இதி வேதாந்த பாஸ்கரஹ. ஏன சின்மாத்திர ரூபேன சாட்சிணா சப்தாதீன் விஷயான் மானவஹ ஜானாதி தமேவ ஆத்மானம் விஜானியாத். எந்த சைத்தன்ய ரூபத்தை கொண்டு சப்தாதி விஷயங்களை சாட்சி ரூபமாக இருந்து எல்லாம் அறியப்படுகிறதோ அவ்விதமாக ஆத்மாவை அறிவதே ஆத்மாவை அறிவதாகும். ஜனவரி மாசே திரையோதச தினே Atma Avabodana Kausalam. ஆத்மாவபோதன கௌசலம் என்றால் ஆத்மாவை நன்கு அறிகின்ற ஒரு விதம் எது ஆத்மாவை அறிந்ததாகும். இதற்கு சிந்தி சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளுகின்ற மந்திரம் என்று ஏன ரூபம் ரசம் கந்தம் சப்தான் ஸ்பர்ஷாஞ்ச மைதுனான் ஏதே நைவ விஜானாதி கிமத்திர பரிசிஷ்யதே. கடோபனிஷத்தில் ஒன் ரெண்டு ஒன்று மூணாவது மந்திரம். ஏன சைத்தன்யேன நரஹ ரூபம் ரசம் கந்தம் சப்தான் ஸ்பர்ஷான் மைத்துனானி ச ஜானாதி. எதனால் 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 எப்படி எதனால்னா சைத்தன்யத்தினால் சைத்தன்யத்தினால் மாணவர்கள் ஆர் அனைவரும் ம மனிதர்கள் ரூபம் ரசம் கந்தம் ஸ்பர்ஷம் இவ்விதமான ஐம்புலன்களால் அறியப்படுகின்ற விஷயங்களை அறிகிறார்களோ, அதாவது எதனை கொண்டு எந்த சைத்தன்யத்தை கொண்டு அறிகிறார்களோ, ச ஆத்மைவ அகம் இது விஜானியாத். எதனை எந்த சைத்தன்யத்தை கொண்டு அறிகிறார்களோ அந்த சைத்தன்யம் நான் என்று அறிவதே ஆத்மாவை அறிவதா ஆகும். ஆத்மாவபோதன கலாஹி அஸ்மின் மந்திரே உபதிஷ்யதே. தத்யதா பிரத்யஹம் சர்வஹ புருஷஹ சப்தஸ்பர்ஷ ரூபரசகந்தான் கந்தாதீன் விஷயான் அனுபவதீதி இஹி சுப்பிரசித்தம். இந்த மந்திரமானது ஆத்மாவை அறிய வேண்டிய அறிகின்ற அந்த கலையை நமக்கு போதிக்கிறது. எவ்வாறு போதிக்கிறது அப்படின்னாக்கா, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் ஐம்புலன்களினால் இந்த உலகத்தை அனுபவிக்கிறான் என்பது அனைவருக்கும் பிரசித்தமாக தெரிந்த ஒரு விஷயமே. அயம் அனுபவஹ கிம் நிமித்த நிமித்தகா, இந்த அனுபவம் எந்த விஷயத்தினுடைய நிமித்த, எந்த விஷய இருப்பதனால் இந்த அனுபவங்கள் ஏற்படுகிறது என்று சிந்திக்க வேண்டும். கதம் உற்பத்தியதே, எப்படி இந்த அனுபவங்கள் தோன்றுகின்றன நமக்கு? யதோஹி தேகா அச்சேதனஹ இந்திரியாணி ஜடானி புத்திஷ்ச அச்சிதாத்மிகா ஏவ. எப்படி, ஏன் இப்படி கேட்கிறோம் அந்த கேள்வி அப்படின்னா, இந்த தேகம் வந்து அச்சேதனமான வஸ்து, இந்திரியங்கள் அவைகளும் ஜடம், புத்தி அதுலேயும் வந்து அதுவும் வந்து ஜடமான ஒரு விஷயம். தர்ஹி பாஹ்யான ரூபாதீன விஷயான ஆந்தராணி சுகதுக்கானி ச கோ ஜானாதி. வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை பொருட்டு உள்ளிருக்கு உள்ளே தோன்றுகின்ற சுகதுக்கங்களை யாரு அறிகிறார்கள், யாரு அறிகிறான்? இதி சேத், இவ்வாறு கேள்வி எழுப்பப்பட்டு இந்த கேள்வியானது மனதில் தோன்றியதேயானால், ச ஏவ ஆத்மா, அந்த தத்துவமே ஆத்ம தத்துவம், அதுவே வந்து பிரத்யக ஆத்மா சாயம். அந்த அந்த விஷயம் எதுவோ அதுதான் நான் உட்பொருள் என்று அறிய வேண்டும். நஹி தேகாதி சங்காதா நஹி தேகாதி சங்காதா சப்தஸ்பர்ஷ ரூப ச சகந்தாதீன் ஜானியாத் அச்சேதனத்வாத். தேகாதி விஷயங்கள் அவைகள் தானே எதையும் அறிந்து கொள்ள முடியாது. சங்காத் விலக்ஷணே நைவ ஆத்மனாஹி சப்தாதயா நியாயந்தே. ஆத்ம சைத்தன்ய அகோச்சரஹ பதார்த்தஹ நாம ந கஷ்டிதஸ்தி. ஆத்ம சைத்தன்ய அகோச்சரஹ, ஆத்மாவுக்கு ஆத்மா அறியும் வண்ணம் இல்லாத ஒரு விஷயம் என்பது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. சின்மாத்திர ஸ்வரூபோயம் ஆத்மா ஸ்வயமேவ இதி ஜானியாத். இப்படி சைத்தன்யமாக இருந்து அனைத்தையும் அறியும் வண்ணம், ஆர் இந்த உலகத்தில் ஒரு பதார்த்தம் இருக்கிறது என்றால் ஆத்ம சைத்தன்யம் அதை ஊடுருவி இருக்கிறது என்று அறியச் செய்வதனால்தான் ஒரு பொருள் இருக்கிறது. அப்படி சைத்தன்ய ரூபமாக இருப்பது யார் என்றால் அது நான் என்று அறிய வேண்டும். அதுதான் நானுடைய லட்சணம். ஏஷா ஏவ ஆத்ம அவபோதன கலா நாம. ஆத்மாவை அறியும் அந்த கலை எது என்றால், அந்த ஆர்ட் ஆஃப் நோயிங் ஆத்மா எது என்றால், அறிபவனுடைய அறிவு ஸ்வரூபமான சைத்தன்யம் நான் என்று அறிவதே ஆத்மாவை அறிகின்ற கலம். ஏதத் கலாபிக்ஞா கலாபிக்ஞ ஏவஹி ஆத்மஞானி இது கத்தியதே. இந்த கலையை அறிந்தவன், இந்த கலையை கொண்டு ஆத்மாவை அறிந்தவன் எவனோ அவனே அவனையே தான் ஆத்ம ஞானி என்று நாம் சொல்லுவோம் சொல்கிறோம் என்று இன்றைய வேதாந்த பாஸ்கர சிந்தனா. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.